வணக்கம் இன்றைய முக்கிய செய்திகள் கர்நாடகாவில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் அமல்படுத்தப் போவதாக அம்மாநில அரசு அறிவித்துள்ளது சென்னையில் நடைபெற்ற புத்தக கண்காட்சி நிறைவடைந்த நிலையில் பதினைந்து லட்சம் வாசகர்கள் வருகை தந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது இன்று தமிழகம் முழுவதும் முருகப்பெருமான் சுவாமிக்கு உகந்த தைப்பூச திருவிழா கொண்டாடப்பட உள்ளது விழுப்புரத்திலிருந்து கடலூருக்கு இன்று முதல் வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி வரை சிறப்பு ரயில் இயக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது பல்வேறு வளர்ச்சித் திட்டங்களை துவங்கி வைப்பதற்காக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்று உத்தரப்பிரதேசம் செல்ல உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டுள்ள தமிழக மீனவர்களை விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார் திருவண்ணாமலை பௌர்ணமி கிரிவலத்தை முன்னிட்டு சென்னை திருவண்ணாமலைக்கு இடையே சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று தமிழக அரசு போக்குவரத்துக் கழகம் தெரிவித்துள்ளது பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலில் ஒரே நேரத்தில் எழுபத்தி ரெண்டு பேர் பயணிக்கும் வகையில் நவீன வசீலுடன் கூடிய மின் ரயிலை பக்தர்கள் பயன்பாட்டிற்கு அமைச்சர் சக்ரபாணி அவர்கள் துவங்கி வைத்துள்ளார் ஆம்னி பேருந்துகள் கிளாம்பாக்கத்தில் இருந்து இயக்கப்பட வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது இன்று முதல் ஒவ்வொரு மாநிலத்திலும் காங்கிரஸ் நிர்வாகிகள் கூட்டம் நடைபெற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது இன்று தமிழகம் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலை நிலவக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது தைப்பூச திருவிழா குடியரசு தினத்தை முன்னிட்டு வங்கிகளுக்கு இன்று முதல் நான்கு நாட்களுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது மெட்ரோ ரயில் நிலையங்களில் உள்ள பயணச்சீட்டு விற்பனை செய்யும் கவுண்டர்களில் வாட்ஸ்அப் மூலம் கியூஆர் பயணச்சீட்டு பெறுவதற்கான புதிய வசதி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது நேற்று கீழக்கரை ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற்றது இதில் அபிசித்தர் என்பவர் முதலிடம் பிடித்துள்ளார் டெல்லியில் நடைபெற உள்ள குடியரசு தின விழா அணிவகுப்பில் அயோத்திய ராமர் கோவில் அலங்கார ஊர்தி இடம்பெற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது நாடாளுமன்ற தேர்தலுக்கான அதிமுக தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழுவின் முதல் கூட்டம் இன்று காலை பதினோரு மணிக்கு சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது மேற்கு வங்கத்தில் தனித்து போட்டியிட இருப்பதாக திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியின் தலைவர் மம்தா பானர்ஜி அவர்கள் அறிவித்துள்ளார் மக்களவை தேர்தல் தொகுதி பங்கீடு தொடர்பாக திமுக மற்றும் காங்கிரஸ் இடையே ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி பேச்சுவார்த்தை நடைபெற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது மதுரை கீழக்கரையில் கட்டப்பட்டுள்ள கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுதல் அரங்கத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நேற்று திறந்து வைத்துள்ளார் தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு பழனிக்கு முன்னூற்றி ஐம்பது சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது சென்னையை அடுத்த கிளாம்பாக்கத்தில் அமைந்துள்ள கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்திற்கு அருகே புதிதாக கட்டவிருக்கும் ரயில் நிலையத்திற்கான பணிகள் தொடங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது உதகை தஞ்சாவூர் வழித்தடங்களில் புதிய அரசு பேருந்து இயக்கத்தை நீலகிரி மக்களவை உறுப்பினர் ஆ ராசா அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார் ஆயிரத்தி மூன்று கோடி ரூபாய் முதலீட்டில் எட்நூத்தி நாற்பது நபர்களுக்கு வேலைவாய்ப்பு அளிக்கும் வகையில் மின்னணு சாதனங்களுக்கான கண்ணாடி பொருட்கள் உற்பத்தி தொழிற்சாலை நிறுவனத்திற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களின் நகைகளை தமிழ்நாடு அரசிடம் ஒப்படைக்க பெங்களூரு சிபிஐ சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது தமிழக அரசிற்கு பத்திரப்பதிவுத்துறை மூலம் ஒரே நாளில் நூத்தி அறுபத்தி மூன்று கோடி ரூபாய் வருவாய் கிடைத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது தங்கம் வெள்ளி மீதான இறக்குமதி வரியை பதினோரு சதவீதத்திலிருந்து பதினைந்து சதவீதமாக மத்திய அரசு உயர்த்தியுள்ளது இன்று சென்னையில் இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு நாற்பது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் நாற்பத்தி ஆறாயிரத்தி ஆறுநூற்றி நாற்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை எழுபத்தி ஆறு ரூபாய் எண்பது பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்